இந்தியாவின் மிகவும் பிரசித்தி பெற்ற ஹேட்ச்பேக் ரக மாடலான மாருதி சுசுகி நிறுவனத்தின் ஸ்விஃப்ட் காரானது 2024ஆம் ஆண்டிற்கான மாடல் 4ஆம் தலைமுறை அம்சங்களுடன் விற்பனைக்கு வெளியாகியுள்ளது. மிகவும் நேர்த்தியாக புதுப்பிக்கப்பட்டுள்ள இந்த மாடலானது அடிப்படையான டிசைன் தாத்பரியங்களில் பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லாமல் தற்பொழுது வந்துள்ளது. ஆனால் மிக முக்கியமான மாற்றமாக முந்தைய 4 சிலிண்டர் K12 என்ஜினுக்கு பதிலாக தற்பொழுது புதிய Z12 3 cylinder என்ஜினானது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. மைலேஜ் விவரங்கள் உட்பட என்ஜினுடைய அடிப்படை அம்சங்கள் மற்றும் வேரியன்ட் வாரியான வசதிகள் உட்பட அனைத்து விவரங்களையும் தொடர்ந்து ஆட்டோமொபைல் தமிழனில் இப்பொழுது நாம் பார்க்கலாம் வாருங்கள். ஸ்விஃப்ட் காரில் இடம்பெற்றிருக்கின்ற முந்தைய 4 சிலிண்டர் என்ஜினுக்கு பதிலாக தற்பொழுது வந்துள்ள புதிய 3 சிலிண்டர் 1.2 லிட்டர் என்ஜினானது அதிகபட்சமாக 82 HP பவரை வழங்குகின்றது. முந்தைய 4 சிலிண்டர் K12 என்ஜினானது 89 HP பவரை வழங்கி வந்தது. அதே நேரத்தில் டார்க்கில் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லாமல் தொடர்ந்து 111.7 நியூட்டன் மீட்டரை வழங்குகின்றது இந்த மாடலும். அதாவது முந்தைய மாடலை விட குறைவான பவரை வெளிப்படுத்துவதுடன் 3 சிலிண்டர் என்ஜினாகவும் இருப்பது இந்த மாடலுக்கு அதிகப்படியான மைலேஜ் வழங்க ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கின்றது. இதன் மூலம் மேனுவல் மாடலானது அதிகபட்சமாக லிட்டருக்கு 24.8 கிலோமீட்டரும் ஆட்டோமேட்டிக் மேனுவல் கியர் பாக்ஸ் கொண்ட மாடலானது லிட்டருக்கு 25.75 கிலோமீட்டர் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐடியல் ஸ்டார்ட் ஸ்டாப் சிஸ்டமானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது பொதுவாக அனைத்து வேரியன்ட்டுகளிலும். முந்தைய மாடலை விட மேம்பட்ட மைலேஜ் மற்றும் சிறப்பாக டியூனிங் செய்யப்பட்டுள்ள புதிய என்ஜினானது நல்லதொரு வரவேற்பினை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. துவக்க நில வேரியன்ட்டுகளில் 14 அங்குல ஸ்டீல் வீலானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. டாப் வேரியன்ட்டுகளில் 15 அங்குல மெஷின் கட் அலாய் வீலானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாடலில் முன்புறத்தில் டிஸ்க் பிரேக் மற்றும் பின்புறத்தில் ட்ரம் பிரேக் ஆனது கொடுக்கப்பட்டு LXI, VXI, VXIO, ZXI, ZXI Plus என மாடல்கள் கிடைக்கின்றன. இவற்றில் அனைத்து வேரியன்ட்டுகளிலும் 5 வேக மேனுவல் கியர் பாக்ஸ் மற்றும் குறைந்தபட்ச LXI வேரியன்ட்டை தவிர மற்ற அனைத்து வேரியன்ட்டுகளிலும் 5 வேக ஆட்டோமேட்டிக் மேனுவல் கியர் பாக்ஸ் ஆனது கிடைக்கின்றது. பொதுவாக குறைந்தபட்ச வேரியன்ட்டுகளில் நமக்கு ஸ்டீல் வீல் ஆனது கொடுக்கப்பட்டிருப்பதை முன்பே குறிப்பிட்டோம். மேலும் ஹாலஜன் பல்புகள் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற வேரியன்ட்டுகளில் டாப் 2 வேரியன்ட்டுகளில் மட்டும் LED projector விளக்குகளானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் டாப் வேரியன்ட்டுகளில் 9 அங்குல ஸ்மார்ட் ப்ரோ பிளே சிஸ்டமானது இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற பேஸ் வேரியன்ட்டுகளில் எவ்விதமான சிஸ்டமும் கொடுக்கப்படவில்லை. நடுத்தர ரக VXI வேரியன்ட்டுகளில் 7 அங்குல இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமானது சேர்க்கப்பட்டிருக்கின்றது. மற்றபடி பாதுகாப்பு சார்ந்த அம்சங்களில் அனைத்து வேரியன்ட்டுகளிலும் ஒரே மாதிரியாக 6 ஏர்பேக்குகள் கொடுக்கப்பட்டு ஹில் ஹோல்ட் அசிஸ்ட், ESP போன்ற பல்வேறு அம்சங்கள் கொடுக்கப்பட்டு மிக நேர்த்தியாக கட்டுமானத்தை மேம்படுத்தியுள்ளதால் இம்முறை பாதுகாப்பில் எவ்விதமான குறைபாட்டையும் மாருதி வசம் எதிர்பார்க்க முடியாது புதிய ஸ்விஃப்ட் கார் மூலம். தற்பொழுது இந்தியாவில் நடைமுறைக்கு இருக்கின்ற பாரத் கிராஷ் டெஸ்ட் விதிகளுக்கு உட்பட்டும் இந்த மாடல் தயாரிக்கப்பட்டுள்ளதால் மிகவும் உறுதியான கட்டுமானத்தை வெளிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அனைத்து விதமான வேரியன்ட்டுகளுக்கும் ஒரே மாதிரியான பாதுகாப்பு அம்சமும் வழங்கப்பட்டிருக்கின்றது. டாப் வேரியன்ட்டுகளுக்கு கூடுதலாக டிரைவர் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆனது வழங்கப்பட்டிருக்கின்றது.
மாருதி சுசுகி நிறுவனம் ஸ்விஃப்ட் காருக்கு வழங்கியுள்ள புதிய சுசுகி கனெக்ட் அம்சமானது பல்வேறு கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களை பெறுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கின்றது. இதன் மூலம் emergency alert, break down alert உள்ளிட்டவற்றுடன் ஜியோ ஃபென்சிங் எனப்படுகின்ற குறிப்பிட்ட எல்லைகளுக்கு மட்டும் பயன்படுத்தும் வகையிலான வசதி, டைம் ஃபென்ஸ், வாலெட் அலர்ட் போன்றவை எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ட்ரிப் சம்மரி மற்றும் டிரைவிங் பிஹேவியர் உள்ளிட்ட அம்சங்கள், வெஹில் லொகேஷன் போன்ற பல்வேறு விவரங்கள், ஓவர் ஸ்பீடிங் போன்ற பல கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களுடன் ஸ்மார்ட் போனை இணைப்பது, ஸ்மார்ட் வாட்சை இணைப்பது, மேலும் இந்த கனெக்டிவிட்டி வசதியில் அலெக்சா ஸ்கில் வசதியும் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த வசதிகளானது டாப் வேரியன்ட் மற்றும் VXI optional வேரியன்ட்டில் மட்டுமே கிடைக்கின்றது. இன்டீரியர் அம்சங்களை பொறுத்தவரை புதிய ஸ்விஃப்ட் காரானது சர்வதேச அளவில் கிடைக்கின்ற மாடல்களில் இருந்து பெற்றுள்ளது. குறிப்பாக 9 அங்குல ஃப்ளோட்டிங் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் சிஸ்டம் ப்ரோ கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களை பெறுகின்றது. மேலும் கிளஸ்டர் ஆனது கொடுக்கப்பட்டு அனலாக் முறையிலான பல்வேறு சிஸ்டமேட்ரிக்கல் அனலாக் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிளாட் பாட்டம் ஸ்டீரிங் வீல் ஆனது கொடுக்கப்பட்டு அதில் கண்ட்ரோல் சுவிட்சுகளானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மற்றபடி பார்த்தீர்கள் என்றால் பேஸ் வேரியன்ட்டில் நார்மலான சிஸ்டமானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நடுத்தர வேரியன்ட்டுகளில் நமக்கு 7 அங்குல இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமானது வழங்கப்படுகின்றது. Rear camera, reverse parking sensor உள்ளிட்ட அம்சங்கள் இந்த மாடலுக்கு இடம்பெற்றிருக்கின்றன. எனவே முந்தைய மாடலை விட பல்வேறு கூடுதலான அம்சங்கள் பெற்றிருப்பது இந்த காருக்கு மிகப்பெரிய பலமாகவும் போட்டியாளர்களை எதிர்கொள்ளும் வகையிலான வசதிகளையும் கொண்டிருக்கின்றது. இந்திய சந்தையில் மாருதி சுசுகி நிறுவனத்தின் ஸ்விஃப்ட் காருக்கு போட்டியாக ஹூண்டாய் நிறுவனத்தின் கிராண்ட் i10 Nios காரானது உள்ளது. இது தவிர 6 லட்சம் முதல் ரூபாய் 10 லட்சம் ரூபாய்க்குள் கிடைக்கின்ற பல்வேறு மைக்ரோ எஸ்யூவிகள் மற்றும் காம்பேக்ட் எஸ்யூவிகள் இந்த ஹேட்ச்பேக் ரக மாடலுக்கு கடும் சவாலினை ஏற்படுத்தி வருகின்றன. புதிய 2024ஆம் ஆண்டிற்கான மாருதி சுசூகி ஸ்விஃப்ட் காரின் ஆரம்ப விலை ரூபாய் 6.50 லட்சத்தில் துவங்கி அதிகபட்சமாக ரூபாய் 9.65 லட்சத்தில் நிறைவடைகின்றது. ஆன்ரோடு விலையானது ரூபாய் 7.90 லட்சத்தில் துவங்குகின்றது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.